தமிழக கேரள எல்லையான புளியரையில் கடும் போக்குவரத்து நெரிசல். 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் ஐயப்ப பக்தர்கள் அவதி. தமிழக கேரள எல்லையான புளியரையில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக அதிகாலை முதல் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் ஐயப்ப பக்தர்கள் பெரும் சிரமத்திற்காளாக்கினர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை புளியரை கேரள எல்லைப் பகுதியில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தினம்தோறும் கேரளாவிற்கு செல்கின்றன. அந்த வகையில் தற்போது சபரிமலை சீசன் என்பதால் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வருகையும் வாகனங்களும் இந்த பகுதியில் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் அண்டை மாநில கேரளாவிற்கு கனிம வளம் ஏற்றிச் செல்லும் அதிக கனரக வாகனங்கள் கொண்ட லாரிகள் எண்ணிக்கையும் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை எல்லைப் பகுதிகளில் காவலர்கள் குறைவான எண்ணிக்கை இருப்பதால் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்ய முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். இந்நிலையில் ஆரியங்காவு பகுதியில் இன்று அதிகாலை முதலேயே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் தமிழக கேரள எல்லைப் பகுதியான புளியரை பகுதியிலிருந்து கேரளா எல்லைப் பகுதி வரை பல கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐயப்ப பக்தர்கள் வாகனங்களும் கனிம வள கனரக வாகனங்களும் நெரிசலில் சிக்கி நீண்ட வரிசையில் அணிவகுத்து நிற்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் தமிழகத்திலிருந்து கேரளா செல்லும் வாகனங்களும் கேரளாவிலிருந்து தமிழகம் வரும் வாகனங்களும் இரு பகுதிகளிலும் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் வரிசை கட்டி நிற்பதால் இரண்டு பகுதிகளிலும் வாகனங்கள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் ஐயப்ப பக்தர்கள் பெரும் சிரமத்திற்காளாக்கினர்.